நாள் என் செய்யும் இனைதான் செய்யும் என நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோஜிரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜனவரி பதினஞ்சு முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று வரை கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க கண்ணீராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி கன்னி ராசினுடைய அதிபதி புத பகவான் இப்பொழுது நாலாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய இன்னொரு வீடான மிதுனம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை பார்க்கிறார் ராசியில் கேது இருக்கிறார் அது ஒரு மைனஸ் தான் இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் பாருங்கள் குரு எட்டாம் இடத்தில் இருக்கிறதும் மைனஸ் தான் இருந்தாலும் குரு பார்வை ரெண்டாம் இடத்தை பார்க்குது நாலாம் இடத்தை பார்க்குது ஆறில் சனி பகவான் வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான் அமைஞ்சிருக்கிறார் ஏழில் ராகு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும் இப்படி சில கிரகங்கள் சா சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் பெருவாரியான கிரகங்கள் சாதகமான நிலையில் இருப்பதால் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு வாரமாகத்தான் விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாக உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியில் கேது இருக்கிறார் கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா இருக்கிறத சுருக்குவார் அதாவது நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு தன்னம்பிக்கையுடைய நல்ல ஒரு அற்புதமான ஒரு உடைய ஒரு நபர் ஒரு எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நபர் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கேது வந்து உட்காந்துட்டு உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை அல்லது தாழ்வு உணர்ச்சியை ஏற்படுத்துவார் இது நம்மளால் செய்ய முடியுமா நம்ம சாதிப்போமா அந்த வாரம் நடக்குமா இது அப்படின்னு ஒரு உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்வீர்கள் ஆனால் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் ராகு பிரம்மாண்டமாக அமர்ந்திருப்பதால் அப்போது கணவன் உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு ஆப்போசிட் செக்ஸ் நீங்கள் கணவனாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு இல்லை நீங்கள் மனைவியாக இருந்தால் உங்கள் கணவனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான எண்ணம் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு அவங்க இஷ்டத்துக்கும் பேசுவாங்க அப்போ அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே தான் கருத்து வேறுபாடு வருமே ஒழிய ஆனால் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது குடும்ப உறுப்பினர்களாகட்டும் மற்ற வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாகட்டும் நண்பர்களாகட்டும் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் அதையும் தாண்டி உங்களுக்கு ஃபைனான்ஸையே தொழிலா செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையும் மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார் அப்போ மூணாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறதால முயற்சிகள் வெற்றி பெறும் ஆனால் காலதாமதம் எடுத்து கண்டிப்பாக வெற்றி பெறும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் அல்லது இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அவங்களுக்கு உடம்பு முடியாமல் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம் மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்க்குறார் ராசி சாதனையும் நாளில் உட்காந்து குரு பார்வை பெற்று பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ நாலாம் இடத்தில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார் இது பரிவர்த்தனை யோகம் செவ்வாயும் குருவும் வேறு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால நீங்கள் சொத்து வத்து வாங்கணும் விற்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு உன்னதமான ஒரு காலகட்டம் சொத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அதாவது வீடு வாங்க வீடு கட்ட ஃப்ளாட் வாங்க மனை வாங்க தோன்ற துறவு வாங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு சிலர் வண்டிகள் அதாவது வாகன பிராப்தி உண்டு பைசை வச்சுட்டு புதுசு வாங்கலாம் இல்லை புதுசே ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு சொல்லலாம் அதையும் தாண்டி இந்த குரு பார்வை பெற்ற புதன் தன்னுடைய பத்தாம் வீட்டை பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் அப்போ பத்திரிகை துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாரம் நினைக்கிறத சாதிக்க முடியும் நல்ல ஒரு சம்பாத்தியம் நல்ல ஒரு ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கும் அது மட்டும் இல்லை காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் பிற அரசு ஊழியர்கள் இன்னும் தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் அனைத்து அன்பர்களுக்கும் இந்த வாரம் ஒரு பொன்னான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது நீ நினைக்கிறத சாதிப்பீங்க அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்க இன்க்ரிமெண்ட்டு ட்ரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இப்படி சகல வந்து உங்களுக்கு சலுகைகள் கிடைச்சி சந்தோஷமாக செயலாற்றக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது மொத்தத்தில் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக அது குரு பார்வை பெற்று இருப்பதால் பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கிறது நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சில பேர் வந்து பத்திரிகை துறை மீடியா துறை இப்படி எந்த துறையில் நீங்கள் வேலைக்காக முயற்சி பண்ணாலும் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏழு ராக இருக்கு கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம் அதே நேரத்தில் நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டாங்க சண்டைக்கு வருவாங்க கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் குரு பார்வை நன்மை தரக்கூடிய அமைப்பு வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பல கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வந்து அவர் போய் அங்கே ஏழு குடைவன் எட்டில் போய் அமர்ந்திருக்கிறதால உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் அவங்களால மனைவியால் உங்களை ஒரு கணவர் அப்படின்னா மனைவி மனைவின்னா கணவர் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகிறது ஒன்று அவங்க பிறந்து விட்டுந்து லிக்விட் கேஷோ ஜோல்ஸை கொண்டு வரணும் ப்ராப்பர்ட்டி வைஸ் அல்லது அவங்க ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும் இப்படி நல்லது நடக்கக்கூடிய அமைப்பும் நிச்சயமாக இருக்குது மற்றபடி உங்களுக்கு தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்க போகிறது எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸாக பன்னெண்டாம் இடத்தை குரு பார்த்தாலும் செலவினங்கள் தான் ஏற்பட போகிறது வழி அது சுப செலவுகள் தான் அசுப செலவுக்கு இங்கே இடம் இல்லை பிள்ளை நாலாம் இடத்தை குரு பார்க்குறா பிள்ளைகளை உயர்கல்வி கூட படிக்க வைப்பீங்க வெளிநாட்டு வெளிமாநிலத்துக்கு அனுப்பி கூட படிக்க ஹாஸ்டல் தங்க வச்சு கூட படிக்க வைப்பீங்க ஸோ அப்படி நீங்கள் வந்து பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கிறது சொத்து கொத்து வாங்க போகிறீங்க கார் வண்டின்னு வாங்க போகிறீங்க இப்படி சுப செலவுகள் ஏற்பட இருப்பதால் இந்த வாரம் ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம் ஆனாலும் நீங்கள் வந்து ரொம்ப காம குயிட்ட ஒரு அல்ட்டிகாகவும் இருப்பீங்க என்ன ரேபு ரேபு எப்பவுமே தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பின்னு சொல்லுவாங்க கேது ராசியில் இருந்த பெருசாக உங்களை பற்றி நீங்கள் எதுவும் எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டீங்க ரொம்ப வந்து எப்போவும் இல்லாத வழக்கத்துக்கு மாறாக வந்து ஐயோ நம்மளால் முடியுமா அப்படின்னு ஒரு தாழ்வு உணர்ச்சி ஏற்படும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பதினெட்டு பத்தொம்பது இருபது ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க நீங்கள் சக்கர தாழ்வார வழிபாடு பண்ணுங்கள் பிள்ளையார வழிபாடு பண்ணுங்கள் வாழ்க்கை வளமோடும் அலமோடும் அமையப்போகிறது